ஹாய் ஸ்வீட்டிஸ், இந்த வருஷம் வருஷம் நம்ம தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு ஸ்கீம் மாதிரி, அதாவது ஒரு நாளைக்கு வெறும் 16 ரூபா தான். 16 ரூபா கட்டினா நமக்கு இவ்வளோ திங்ஸ் கொடுப்பாங்க. என்னென்னன்றதை பார்க்கலாமா? சாப்பாட்டு அரிசி 10 கிலோ கொடுத்துருவாங்க. அது மாதிரி பிரியாணி அரிசி 1 கிலோ கொடுப்பாங்க. பிரியாணி அரிசி நம்ம பாஸ்மதி ரைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வட்டம் எப்பயும் சீரக சம்பா கொடுப்பாங்க, இந்த வட்டம் பாஸ்மதி ரைஸ் கொடுத்துருக்காங்க. கடலைப்பருப்பு 1 கிலோ, துவரம் பருப்பு 1 கிலோ. அப்புறம் வேற என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் செகண்ட். ஜீனி 1 கிலோ கொடுத்துருக்காங்க. வெல்லம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெல்லம் 1 கிலோ. இது எல்லாமே நம்ம வந்து அந்த கடையில் வந்து சீட்டு போடுறனால, அந்த 16 ரூபா கட்டுறனால செக்கு எண்ணெய் அரை லிட்டர் கொடுத்துருக்காங்க. மைதா மாவு பாக்கெட் வந்து அரை கிலோவில் ரெண்டு பாக்கெட், அதாவது 1 கிலோ மைதா கொடுத்துருவாங்க. 1 கிலோ ரவை கொடுத்துருவாங்க. வேற என்ன கொடுத்துருக்காங்க? நானும் இப்போதான் ஓப்பன் பண்ணிட்டு இருக்கேன், அதான் எனக்கு புரியல. 1 கிலோ ரவை கொடுத்துருக்காங்களா? அப்புறம் முறுக்கு மாவு பாக்கெட் கொடுப்பாங்க, அதுவும் 1 கிலோ கொடுப்பாங்க. உளுந்த பருப்பு 1 கிலோ கொடுத்துருவாங்க. இது வந்து பச்சரிசி, தனியாக இட்லிக்கு போடுற பச்சரிசி என்னன்னு தெரியல, பச்சரிசி கொடுத்துருக்காங்க. இதான் இட்லி அரிசி. ஆமாம், அப்போ தனியாக அது பச்சரிசி. இட்லி அரிசி 1 கிலோ கொடுத்துருக்காங்க, பச்சரிசி 1 கிலோ கொடுத்துருக்காங்க. முறுக்கு மாவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். உளுந்த பருப்பு 1 கிலோ. அப்புறம் வேற என்ன வாங்கினீங்க, வேற என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு நிமிஷம் இருங்க. ரீஃபண்ட் ஆயில், இது வந்து நாங்கள் எப்பயுமே கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுவோம். இது ஏதோ சன் பியூர் ஹாட் போட்டிருக்கு. இந்த ரீஃபண்ட் ஆயில் 1 லிட்டர் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நல்லெண்ணெய் அரை லிட்டர் கொடுத்துருக்காங்கன்னா இது ஒரு 1 லிட்டரு. அப்புறம் மில்கி மிஸ்டில் வந்து நெய், அது 50 கிராம் நினைக்கிறேன். 50ஆ 100ஆன்னு தெரியல, 50ஆ 100ஆன்னு தெரில, அது ஒரு பாக்கெட்டு. அப்புறம் குலோப் ஜாமுன், இது இன்னும் வேறு ஏதோ கம்பெனி கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து எம்டிஆர் தான் யூஸ் பண்ணுவோம். இது அவங்க என்ன கம்பெனி கொடுத்துருக்காங்க, மாசன் போட்டிருக்கு. பட் எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே எம்டிஆர் தான் யூஸ் பண்ண, அக்காவுக்கு வந்து எம்டிஆர் தான் பிடிக்கும், எம்டிஆர் தான் வாங்குவாள். இது நாங்கள் வாங்க மாட்டோம். பஜ்ஜி போண்டா மிக்ஸ் பாக்கெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டில் தீபாவளிக்கு பஜ்ஜி எல்லார் வீட்லேயும் போடுவாங்க, நம்ம வீட்டில் போடுவாங்களா என்னன்னு தெரியல, போட மாட்டோம். நான் சொன்னேன், ஏற்கனவே சொன்னேன்ல முறுக்கு மாவு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு. முறுக்கு மாவு 1 கிலோ முறுக்கு அங்கே ஆக்சுவலாக வீட்டில் ஆட்டி அம்மா கிரைண்டரில் இதில் ஆட்டி தான் முறுக்கு சுடுவாங்க. அந்த மாதிரி மாவு வாங்கி இது பண்ண மாட்டாங்க, அதில் தான் சுடுவாங்க. இப்போ எது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அப்புறம் எப்பயும் போல் அந்த நம்ம வீட்டில் கடுகு 100, வெந்தயம் 50, அப்புறம் சிக்கன் 60 பொடி, 65 பொடி பாக்கெட்டு ரெண்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒன்று தான் இருக்குது, ரெண்டு கொடுப்பாங்க, அந்த இன்னொன்று இருக்குது. அப்புறம் பெருங்காயப்பொடி பாக்கெட். பெருங்காயமே நாங்கள் இந்த பெருங்காயம் யூஸ் பண்ண மாட்டோம். இதுதான் இல்லை, இது யூஸ் பண்ண மாட்டாங்க அம்மா, எல்ஜி பெருங்காயம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அவங்க அந்த ஸ்கீமில் கொடுத்துருக்காங்க வாங்கிட்டாங்க. சோம்பு 50, மிளகு 50 கிராம், பட்டை கிராம்பு இதெல்லாம் வந்து நாங்கள் வீட்டில் வந்து ரொம்ப பட்டை கிராம்பு யூஸ் பண்ணுவோம். இது வந்து அந்த இதுக்காக கொடுத்துருக்காங்க, சும்மா 10 10 கிராம் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், 10 10 கிராம் பட்டை கிராம்பு. அன்னாச்சி பூ வரலையே, அது இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், அன்னாச்சி பூ கொடுத்துருக்காங்க. கிராம்பு தான் இன்னும் வரல. கிராம்பு கொடுத்துருக்காங்க. இது நம்ம வந்து நாங்கள் குற்றாலம் வருஷம் வருஷம் குற்றாலம் போனால் குற்றாலத்தில் வாங்கிட்டு வருவோம். அப்படி இல்லைன்னா இங்கே பக்கத்தில் பேர்முட்டிக்கிட்ட போய் வாங்குவோம். அங்கே தான் இந்த இந்த ஐட்டம்ஸ் வந்து நல்லாயிருக்கும், அங்கே தான் வாங்குவோம். இது ஸ்கீமில் வந்திருக்கலாம், ஓகேனாச்சு. அப்புறம் ஆச்சி கரம் மசாலா பொடி பேக்கெட் 50 கிராம் பேக்கெட் ஒன்று, பிரியாணி மசாலா பொடி பேக்கெட் ஒன்று, வேறு என்ன கொடுத்துருக்காங்க, மட்டன் மசாலா பொடி பேக்கெட் ஒன்று. ஆக்சுவலாக அம்மா வந்து ஆனால் இது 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 எல்லாமே நான் ஆச்சியில் வந்து நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். பிரியாணி மசாலா எனக்கு பிடிக்கும், நல்லாயிருக்கும். இந்த இலை அவ்வளோவா நல்லா இல்லை, இருந்தாலும் கொடுத்துருக்காங்க, எனக்கு பிடிக்கல. வேறு தான் வாங்கணும், அதை நான் யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி ஃபீல். அப்புறம் சீரகம் 50 கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு நாளைக்கு 16 ரூபா மாதிரி ஸ்கீம் பண்ண போட்டிருந்தோம், அதில் கொடுத்தது தான். இந்த டப் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு சேலை ஒன்று கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஒரு காசி பானை, அந்த காசி பானை நான் இதில் எடுக்கலை, காசி பானை ஒன்று கொடுத்துருக்காங்க. காசி பானை ஒன்றுனா பெருசு ஒரு 2.5 கிலோ இருக்கிற மாதிரி ஒரு காசி பானை ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்கீம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஏன்னா நம்ம டெய்லி எவ்வளவோ செலவு பண்ணுறோம், வெறும் 16 ரூபா இது பண்ணால் நம்ம வந்து தீபாவளிக்கு நிறைய செலவு இருக்கும், அதோட இந்த செலவு இல்லாமல் இருக்குன்றத என்னோட இது. பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.